ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியான ஒரு அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது டிசம்பர் பதினெட்டு நாளை ஈரோட்ல விஜய் சார் மக்கள் சந்திப்பை நடத்த போறாங்க. இந்த ஒரு மக்கள் சந்திப்புக்கு பிறகு எந்த மாவட்டத்துல விஜய் சார் மக்கள் சந்திப்பை நடத்த போறாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ தற்போது அதற்கான ஒரு அப்டேட் தான் வந்து கிடைச்சிருக்குது. ஈரோட்டுக்கு அடுத்து எங்க அப்படின்ற பாக்குறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு, டிவிகே கட்சி எத்தனை தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு, முதல்வராக யார் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, நாளைக்கு ஈரோட்ல சுற்றுப்பயணம் மிக சிறப்பாக நடைபெற போகுது. அதற்கு அனுமதி அளித்த வேலைகள் எல்லாம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. ஈரோட்டை அடுத்து எங்க அடுத்த சுற்றுப்பயணம் இருக்கும் அப்படின்றக்கான எதிர்பார்ப்புல தொண்டர்கள் அனைவருமே இருக்கிறாங்க. அதன்படி ஈரோட்டை அடுத்து தர்மபுரியில விஜய் சார் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆன ஒரு அப்டேட் தான். ஸோ விரைவில் அதிகாரப்பூர்வமாக வந்து பாத்தீங்கன்னா வெளியாக போகுது. இருந்தாலும் எந்த தேதி அப்படின்றத பிக்ஸ் பண்ணல. ஸோ கண்டிப்பாக ஒன் வீக்ல தர்மபுரியில் சுற்றுப்பயணம் போக அதி அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. இன்னும் தேர்தலுக்கு நான்கு மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால அடுத்தடுத்த டயத்தை வேஸ்ட் பண்ணாம தன்னோட சுற்றுப்பயணங்களை விஜய் சார் மேற்கொள்ள போறாங்க. ஈரோட்டை அடுத்து தர்மபுரியில் சுற்றுப்பயணம் நடைபெறப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? தர்மபுரியில் வைக்கலாமா அல்லது வேறு எந்த மாநிலத்தில் சுற்றுப்பயணம் வைக்கலாம் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.